ஜலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்திற்கு 2 மில்லியன் ரிங்கிட் இழப்பீடு வழங்கப்பட்டதாக கூறப்படுவதை அரசாங்கம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. ஆலய நிர்வாகத்துக்கு இழப்பீட்டை வழங்குவதாக எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கப்படவில்லை, நிதி அங்கீகரிக்கப்படவும் இல்லை என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலிஹா முஸ்தபா கூறினார். கோயில் 50 மீட்டர் தொலைவில் அருகிலுள்ள இடத்திற்கு மாறும் என நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்ட தீர்வை தவிர்த்து வேறு எந்த ஒப்பந்தமும் இல்லை என அவர் தெளிவுபடுத்தினார். எனவே வைரலாகியுள்ள குற்றச்சாட்டு அடிப்படையற்றது என்றார் அவர். கோயில் நிர்வாகம் நில உரிமையாளரான தனியார் நிறுவனம் உள்ளிட்ட தரப்புகளுடன் மேற்கொண்ட பல கட்ட பேச்சுவார்த்தைகளின் பலனாக நல்லிணக்கச் சூழலில் தீர்வு எட்டப்பட்டுள்ளது. 2020இலிருந்து தள்ளி போய்க் கொண்டே இருக்கும் மசூதி கட்டுமானத்துக்கும் ஒரு விடிவு பிறந்துள்ளது. எனவே இந்த விஷயத்தை ஆயுதமாக பயன்படுத்தி மதங்களுக்கிடையில் வெறுப்புணர்வை தூண்டிவிடும் வேலையை சம்பந்தப்பட்டவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அமைச்சர் கேட்டுக்கொண்டார். கோயில் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கம் 2 மில்லியன் ரிங்கிட்டை அதன் நிர்வாகத்துக்கு இழப்பீடாக தந்தது உண்மையா என சர்ச்சைக்குரிய சுயேட்சை சமய சொற்பொழிவாளர் ஃபிர்டாஸ் வாங் தனது Facebook பதிவில் முன்னதாக கேட்டிருந்தார். சுமூகமாக தீர்க்கப்பட்டுள்ள விஷயத்தை மீண்டும் கிளறி வேடிக்கை பார்க்கும் செயலென அதற்கு பரவலாக கண்டனங்கள் எழுந்த நிலையில் அந்த அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்கம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. ஜலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் விவகாரத்தில் ஒரு வழியாக சுமூக தீர்வு கிடைத்துள்ளது. நல்லிணக்க முறையில் இடமாற்றம் செய்யப்படும் என்ற அறிவிப்பை அனைவரும் வரவேற்க வேண்டும் என DAP கட்சியின் உதவித் தலைவர் அருள்குமார் கூறியுள்ளார். நிலம் தொடர்பான பிரச்சினை எழுந்ததிலிருந்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், மத்திய அரசு மற்றும் DBKL உள்ளிட்ட தரப்புகள் இந்த கோயிலை இடமாற்றம் செய்வதில் ஒருமித்த தீர்வு எட்டப்படும் வரை கோயில் இடிக்கப்படாது என்று உறுதியளித்தனர். அதற்கேற்ப அதே மஸ்ஜித் இந்தியா பகுதியில் 4000 சதுர அடி பரப்பளவில் தற்போதுள்ள கோயிலிலிருந்து 50 மீட்டர் தூரம் கொண்ட ஒரு நிலம் புதிய கோயிலை கட்டுவதற்கு கிடைத்துள்ளது. மிக முக்கியமாக அரசாங்கம் நிரந்தர நிலப்பட்டா வழங்கும் என்றும் கூட்டரசு பிரதேச அமைச்சர் அறிவித்துள்ளார். ஒரு உணர்ச்சிபூர்வமான விவகாரத்தில் இது ஒரு சரியான தீர்வு என நெகிரி செம்பிலான் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான அருள்குமார் வர்ணித்தார்.
கோயில் நிர்வாகத்துடன் இந்த இடமாற்றம் குறித்து உடன்பாட்டை எட்டுவதற்கு முயற்சிகளை முன்னெடுத்த இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, கூட்டரசு பிரதேச அமைச்சர், துணை அமைச்சர்கள், மாநகர மேயர் மற்றும் அனைத்து தரப்பினருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அருள்குமார் கூறினார். கோயிலின் பெயரிலேயே இந்த நிலப்பட்டா பதிவு செய்யப்பட்டதன் மூலம் கோயிலின் நிலை குறித்து இனி எவரும் கேள்வி எழுப்ப வாய்ப்பில்லை. என்றாலும் இதற்கு முன் இந்த ஆலய நிலத்தில் ஏற்பட்ட தவறுகள் மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்ய புதிய நிலம் ஆலயத்தின் பெயரில் உடனடியாக அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட வேண்டும் என அருள் வலியுறுத்தினார். இது போன்ற முக்கியமான பிரச்சனைகளை மலேசிய சமூகத்தின் ஒற்றுமையை பிளவுபடுத்தாத வகையில் கவனமாக கையாள வேண்டும். கோயில் பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்திருப்பதால் ஒன்றுபட்ட மலேசிய சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கான செயல் திட்டங்களில் இனி ஈடுபடுவோம் என அருள் வேண்டுகோள் விடுத்தார். கல்வி அமைச்சின் கீழ் இயங்கும் அனைத்து பள்ளிகளையும் சேர்ந்த மாணவர்கள் ஏப்ரல் 21 தொடங்கி பள்ளிச் சீருடையில் தேசிய கொடியின் சின்னத்தை அணிவது கட்டாயமாகும். நேற்று கல்வி அமைச்சு பள்ளிகளுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் அந்த உத்தரவு இடம்பெற்றுள்ளது. அப்புதிய விதிமுறைக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததாக தெரிவிக்கப்பட்டது. அனைத்து அரசு பள்ளிகள், அரசாங்க உதவி பெறும் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி கழகங்கள் ஆகியவற்றுக்கு இப்புதிய வழிகாட்டி பொருந்தும். மற்ற கல்வி நிறுவனங்களும் அதனை அமுல்படுத்த ஊக்குவிக்கப்படுகின்றன. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் நாட்டுப்பற்றையும் விசுவாசத்தையும் விதைக்கச் செய்யும் முக்கிய பொறுப்பும் கடமையும் தங்களுக்கு இருப்பதாக கல்வி அமைச்சு கூறியது. அதன் காரணமாகத்தான் அடிப்படையிலிருந்தே இம்முயற்சியை தொடங்க முடிவெடுக்கப்பட்டதாக அது விளக்கியது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இவ்வாண்டின் முதல் 3 மாதங்களில் மட்டும் 106 மில்லியன் ரிங்கிட்டுக்கும் அதிகமான மதிப்பை கொண்ட பட்டாசு கடத்தலை போலீஸ் முறியடித்துள்ளது. மொத்தமாக 60 சம்பவங்களை அது உட்படுத்திய வேளை 68 பேர் கைதாகியுள்ளனர். முழுமையான கண்காணிப்பு மற்றும் ஒருங்கிணைந்த சோதனைகளின் பலனாக அக்கடத்தல் கும்பல் வீழ்த்தப்பட்டதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் கூறினார். சிறப்பு உளவுத்துறை, பொது நடவடிக்கை படை, கடல் போலீஸ், கூட்டரசு சேமப்படை உள்ளிட்ட தரப்புகள் அச்சோதனைகளை மேற்கொண்டன. நாட்டில் விழா காலங்கள் வரும் போதெல்லாம் இந்த பட்டாசு கடத்தல் கும்பல்கள் தங்களின் வேலையை காட்டுகின்றன.
எனவே பட்டாசுகளை சட்டவிரோதமாக வாங்கும் விற்கும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என பொதுமக்களை தேசிய போலீஸ் படை தலைவர் அறிவுறுத்தினார். அத்தகைய நடவடிக்கைகள் குறித்து தகவல் அளிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
சரவாக்கில் வாழும் சீன சமூகத்துக்கு பூமிபுத்ரா அந்தஸ்து வழங்குவது பற்றி மாநில அரசு பரிசீலிக்க வேண்டும் என ஜூலாவ் நாடாளுமன்ற உறுப்பினர் லேரி சிங் பரிந்துரைத்துள்ளார். பல சரவாக்கிய சீனர்களின் மூதாதையர்கள் சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த போர்னியோ மாநிலத்தில் வாழ்ந்ததாகவும் அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் அன்றிலிருந்து சரவாக்கில் தங்கியிருப்பதாகவும் அவர் கூறினார். இன அமைப்பு, மத பன்முகத்தன்மை மற்றும் சில பகுதிகளில் சுயாட்சி ஆகியவற்றில் சரவாக்கின் தனித்துவத்தை கருத்தில் கொண்டு ஒரு மாநிலமாக இல்லாமல் ஒரு பிராந்தியமாக இருப்பதன் மூலம் சீன வம்சாவளியைச் சேர்ந்த சரவாக்கியர்களுக்கு பூமிபுத்ரா அந்தஸ்தை வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும். அவர்களில் பெரும்பாலோர் இந்த நாட்டிலேயே பிறந்து சேவை செய்து போராடி தியாகம் செய்து மாநிலத்தின் பொருளாதார நல்வாழ்வுக்கு மகத்தான பங்களிப்பை செய்துள்ளதாக பங்சா மலேசிய கட்சியின் தலைவருமான லேரி கூறினார். மாநிலத்திற்கும் அதன் அனைத்து மக்களின் நலனுக்காகவும் இப்பரிந்துரையை நன்கு பரிசீலித்து அரசாங்கம் அதனை சட்டமாக இயற்றும் என தாம் நம்புவதாக Facebook பதிவில் அவர் கூறினார். சீன மற்றும் ஓராங் உலு கலப்பின பெற்றோருக்கு பிறந்த தனது ஊழியர்களில் ஒருவருக்கு 48 வருட காத்திருப்புக்கு பிறகு நேற்று பூமிபுத்ரா அந்தஸ்து வழங்கப்பட்டதையும் லேரி சுட்டிக்காட்டினார்.
ஆசிய சாதனை புத்தகம் மற்றும் மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் நோக்கத்தில் மலேசியாவை சேர்ந்த பத்மநாதன் பிள்ளை மற்றும் கார்த்திகேயன் சகோதரர்கள் 57 நாட்கள் தரைவழி முருகவேல் யாத்திரையை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். 36 வயது பத்மநாதன் மற்றும் 29 வயது கார்த்திகேயன் ஆகிய இருவரும் பத்துமலை திருத்தலத்தில் ஏப்ரல் 4ஆம் தேதி தங்களது யாத்திரைக்கான 3 அடி நீளம் கொண்ட முருகவேலை காரில் எடுத்து செல்வார்கள். இமயமலையில் உள்ள கைலாயத்திற்கும் சிவன், பார்வதி, முருகன் ஆகிய கடவுள்களுக்கும் தொடர்பு இருப்பதாக இந்து சமயத்தில் கூறப்படுகிறது.
அந்த வகையில் தரைமார்க்கமாகவே கைலாச மலைக்கான தங்களது முருகவேல் யாத்திரை அமைந்துள்ளதாக பத்மநாதன் கார்த்திகேயன் சகோதரர்கள் தெரிவித்துள்ளனர். பத்துமலை திருத்தலத்தில் முருகவேல் பெற்றுக்கொண்டு காலை 9 மணியளவில் தங்களது யாத்திரை பயணம் தொடங்கும் இந்த நிகழ்வுக்கு பத்துமலை ஆலயத்தின் ஒத்துழைப்பும் கிடைத்திருப்பதாக அவர்கள் கூறினர். கைலாயத்தில் வேல் வைத்து முருக வழிபாடு நடத்தப்பட்ட பின்னர் மீண்டும் அந்த வேல் பத்துமலை திருத்தலத்தில் ஒப்படைக்கப்படும் என பத்மநாதன் விளக்கமளித்தார். பத்துமலையில் இருந்து புறப்பட்டு புக்கிட் காயு இத்தாம் வழியாக தாய்லாந்து சென்றடையும் அவர்கள் தாய்லாந்தில் ஏப்ரல் 6ஆம் தேதி தொடங்கி 4 நாட்கள் வரை அங்கு இருப்பார்கள். பிறகு அவர்கள் அங்கிருந்து லாவோஸ் சென்று அங்கு 4 நாட்கள் தங்கியிருந்து அங்கிருந்து சீனாவின் மொன்ஃபோர்ட் எல்லை பகுதிக்கு 13 நாட்களில் சென்றடைவார்கள். கைலாய மலைக்கான தங்களது ஆன்மீக பயணத்தை முடித்துக்கொண்டு அங்கிருந்து சீனா எல்லை, லாவோஸ் மற்றும் தாய்லாந்து எல்லையை கடந்து மே மாதம் 30ஆம் தேதி கார் மூலம் பத்துமலை திருத்தலம் வந்தடைவார்கள். இவர்களின் இந்த பயணத்திற்கு காருக்கான பெட்ரோல், உணவு, தாய்லாந்து, லாவோஸ் மற்றும் லாசாவில் தங்கியிருப்பது மற்றும் சுற்றுலா வழிகாட்டி ஆகியவற்றுக்கு 87,631 ரிங்கேட் செலவாகும் என்பதால் பொதுமக்களிடம் இருந்து நன்கொடையை எதிர்பார்க்கின்றனர். இவர்களின் கைலாய மலை புனித பயணத்திற்கு நிதி உதவி வழங்க விரும்புவோர் திரையில் காணும் பேங்க் வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைக்கலாம். மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
சிலாங்கூர் சபா பெர்னாம் கம்போங் சுங்காய் ஹாஜி டொரானியில் உள்ள எண்ணெய் நிலையம் ஒன்றின் கழிவறை குழியில் ஆண் சிசுவின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் ஒரு குடும்ப மாது மற்றும் அவரின் மகளை கைது செய்துள்ளனர். முதல் சந்தேக நபரான 41 வயது மாது கிள்ளான் மேருவில் உள்ள தொழிற்சாலை வளாகத்தில் நேற்று முன்தினம் கைதானார். அவரின் வாக்குமூலத்தின் உதவியோடு துரித உணவக பணியாளரான 18 வயது மகள் கைது செய்யப்பட்டார். சபாபர்ணாம் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது யூசுப் அஹமத் அதனை உறுதிப்படுத்தினார். மகள் கர்ப்பமாக இருந்த தகவல் அவரின் தாய்க்கு தெரியவில்லை என்பது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டு தாயும் மகளும் மார்ச் 29 வரை 4 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை காலை நிகழ்ந்த அச்சம்பவத்தில் எண்ணெய் நிலைய கழிவறை குழியில் அந்த ஆண் சிசுவின் சடலம் குப்புற கிடந்ததைக் கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சிசுவின் சடலம் மீட்கப்பட்டது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.